ஆதிக்கால பட்டாணி பருப்பு பணியாரம். இதுக்கு 2 பங்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நான் ரொம்ப சின்ன அளவில் 3 பேர் சாப்பிட்றதுக்கான அளவு. இது ஒரு கப்பு 50 கிராம் அரிசி பிடிக்கும். 2 கப்பு எடுத்திருக்கோம். அதை தனியாக வச்சுக்கிறோம். கடலைப்பருப்பு 3/4 பங்கு. பட்டாணி பருப்புங்கிறது கடலைப்பருப்பை விட கொஞ்சம் தட்டையாக இருக்கும் பாருங்கள். இதுதான். இது வந்து 1 பங்கு. அதாவது இப்படி வச்சுக்கோங்க, 1 பங்கு பட்டாணி பருப்பு, 3/4 பங்கு கடலைப்பருப்பு, 1/4 பங்கு உளுத்தம்பருப்பு. இதை வந்து ரெண்டையுமே தனித்தனியாக நல்லா கழுவி களைஞ்சு 10 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ நீங்கள் இரவில் பணியாரம் செய்கிறதா இருந்தால் காலையில் வச்சுருங்க. காலையில் செய்கிறதா இருந்தால் இரவு பொழுதில் இப்படி வச்சுருங்க, தண்ணி ஊற்றி வச்சுருங்க தனித்தனியாக. இப்போ 10 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். ரொம்ப சுவை அட்டகாசமாக இருக்கும். இப்போ 10 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு அரிசியில் இருக்க தண்ணி வேணும். தேவையான பெருசாக நிறைய இருந்ததுன்னா கிரைண்டரில் போட்டுக்கோங்க. 2 வரமிளகாவும் இந்த அரிசி ஊறின தண்ணியை போட்டு நம்ம நல்லா ஓரளவுக்கு நைஸாகவே அரைச்சி ஒரு பவுலில் ஊற்றிக்கிறோம். பருப்பில் இருக்க தண்ணியை கீழே கொட்டிடணும். கொட்டுறதோடு இல்லாமல் 3-4 முறை களைஞ்சிடணும். அதிலிருந்து ஒரு சரியில்லாத வாசம் வரும். ஆனால் தண்ணி வந்து அரிசி அந்த தண்ணி ஊறின தண்ணியே போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இன்னும் ஒரு சுற்று விடலாம். அதாவது விப்பர் மோடில் விட்டிங்கன்னாவே 2 தடவை விட்டிங்கன்னா போதும். ரொம்ப நைஸ் பண்ணிட வேண்டாம். இப்படி கொஞ்சம் குருணை குருணையாக. அதனால தான் நம்ம தனியாக ஊற வைக்கிறோம், அரிசியோடு வைக்கல. இப்போ எடுத்து அந்த மாவோடு கலந்துடுறோம். இதுக்கு சேர்க்குற பொருள் ஜீரகம், சோம்பு, இஞ்சி, பச்சை மிளகாய் சின்ன சின்ன துண்டாக போட்டது, கருவேப்பிலை, மல்லித்தழை கண்டிப்பாக போடுங்க. இதெல்லாம் உங்களோட காரத்துக்கு, வாசத்துக்கு, ருசிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கல் உப்பு போடுறேன். மிளகு கூட கொஞ்சம் நல்லா நுணுக்கி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தை நல்லா தேவையான அளவு, அதாவது மாவும் இந்த பொருட்களும் சேர்ந்து பாதி பாதி இருக்கிற மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா தொய்வான பதமாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது மாவு. இதை வந்து கொஞ்சம் பெருங்காயப்பொடி இதில் போட்டுக்கலாம். இதை ஒரு 1 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ நல்லா கல்லை காய வச்சுக்கிறோம். இரும்பு கல்லில் ஊற்றுங்க, ரொம்ப ருசி அட்டகாசமாக இருக்கும். நான்ஸ்டிக்கெல்லாம் தயவு செய்து தூக்கி போட்டுருங்க.
இதை வந்து க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டம்னு நினச்சிங்கன்னா நான் கடைசியில் உங்களுக்கு ஒரு டிப்ஸு தரேன். நல்லா அந்த கல், இரும்பு கல் நல்லா காஞ்சி வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு முன்னாடி லட்டு லட்டாக திரும்பும் பாருங்கள். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, இது இந்த இரும்பு கல் வருமோ வராதோன்னு. அந்த குழிக்கு தகுந்ததானது அந்த அளவுக்கு போட்டுக்கிறோம். கடலெண்ணெயே போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் விடுங்க. ஃப்ளேம் வந்து ஒரு 40% வைங்க. ரொம்ப 60 70ன்னெலாம் இது பண்ணிடாதீங்க. சிம்மிலையும் வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா ஃப்ளேம் இருந்தால் தான் உள்ளே ஏர் நிறைய வந்து அது ஒரு ஒரு பொல பொலப்பு கொடுக்கும் பணியாரம். இப்போ சுற்றி வர கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிறோம். ஒரு ஈடு எடுக்கிறதுக்கு 2.5 நிமிஷம், திருப்பி போடவே 2.5 நிமிஷம் ஆகும். மேலெல்லாம் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். புட்டோன்னா அப்படியே ரொம்ப உதிர் உதிராக அருமையாக இருக்கும். இப்போ நான் இன்னொரு முறை கூட திருப்பி விட்டுருவேன். ஏன்னா எல்லோ ஷேடாக இருக்குது பாருங்கள், செவந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம திருப்பி இப்போ பாருங்கள், செவந்து எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா செவந்து இது போல் நம்ம எடுத்து வச்சிட்டோம். இதுக்கு நாம் சட்னி வகை எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே உதிர் உதிராக இருக்கும். நான் நல்லெண்ணெய் போட்டு இட்லி பொடி ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். சின்னவங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த பழைய பாரம்பரியத்தை நம்ம மீட்டெடுப்போம். அந்த கல் வந்து பாருங்கள், முன்னாடி நம்ம செய்யும்போது எந்த அளவுக்கு எண்ணெயாக இருந்தது. அந்த ஜூட்டோட ஜூடாக இடது கையில் கல்லை பிடிச்சிக்கிட்டு வலது கையால் ஒரு வர துணியில் தொடச்சிட்டிங்கன்னா க்ளீனாக இருக்கும். சும்மா ஒரு தண்ணியில் அலசி வச்சிட்டிங்கன்னா எப்போ ஊற்றுனீங்கன்னாலுமே அருமையாக வரும். ஷேர் பண்ணுங்கள்.